லார்ட். இன்றைய மன்னா பன்னிரெண்டாவது மாதத்துல கர்த்தர் வந்து பன்னெண்டு விதமான பன்னெண்டு அப்படின்ற தலைப்புல வந்து ஆ, பேச சொல்லி சொல்றாரு. இந்த பன்னிரெண்டாவது மாதம்ன்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமானது மாதம், நன்றி செலுத்தும் மாதம். அதாவது கர்த்தர் வந்து பதினோரு மாசம் நம்மளை வந்து கண்ணின் மணி போல காப்பாற்றி இந்த பன்னிரெண்டாவது மாசத்துல நம்ம இன்னைக்கு இருபத்தி மூணாவது தேதியில இருக்கிறோம். இன்னும் ஏழு எட்டு நாள் தான் இருக்கு நம்ம அடுத்தது அடுத்தது புது புது வருஷத்துக்குள்ள போகிறதுக்கு. கர்த்தரோட வார்த்தை இந்த நேரத்துல பன்னிரெண்டு அப்படின்ற வார்த்தையை குறித்து அவர் பேசுறாரு. ஒரு சின்ன பையன் இருக்கான். அவன் அவன்கிட்ட ஒரு ஐந்து அப்போ ரெண்டு மீன் தான் இருக்கு. அந்த ஐந்து அப்போ ரெண்டு மீனை கொண்டு அவன் என்ன பண்றான், அஞ்சாயிரம் பேரை சாப்பிட வைத்துட்டு மீதி பனிரெண்டு கூட எடுக்க செய்யறான். அப்ப நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம சம்பளம் வாங்குறப்ப எல்லா காரியங்களையும் நம்ம அதை வச்சு ஆசீர்வதிக்கும் போது இந்த சம்பள பணம் பன்னிரெண்டு வந்து பன்னிரெண்டு கூடை அவன் வந்து அதாவது ஐந்து அப்போ ரெண்டு மீனை அஞ்சாயிரம் பேர் பெரிய எடுத்து ஆசீர்வதிக்கிறாரு, சோஸ்திரம் செய்யறாரு. நம்மளும் நம்ம கையில இருக்கிற கொஞ்சம் பணமா இருந்தாலும் சரி, அதை வந்து சோஸ்திரம் செஞ்சுட்டு அதை நம்ம மாசம் ஃபுல்லும் அதை பயன்படுத்திட்டு மீதி நம்ம எடுக்கணும் அந்த பணத்துல. அப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறதுக்கு கத்துக் கொடுக்கிறவங்க கத்துக்கிறவங்களா இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, யவீரு மகள் வந்து அந்த இடத்துல பன்னிரெண்டு வயது நிரம்பிய அந்த அவ வந்து ஆஹ் சாவுற நிலைமையில இருக்கும்போது கர்த்தர் அந்த இடத்துல போய் அங்க ஒரு அற்புதம் செய்வாரு. இப்ப அந்த மாதிரி தருணத்துல யார் யார் வந்து இதை கேட்டுட்டு இருக்கீங்களோ, பன்னிரெண்டு வயது தான் நிரம்பினவ அவ, அவளை வந்து அங்க சுகப்படுக்கிற படுத்துற படுத்துறாரு. ஒரு மரிக்கும் தருவாயில மரித்த அவளை வந்து எழுப்புறாரு, அஹ் யவீரு மகளை. அப்ப வந்து நம்மள கர்த்தர் வந்து என்ன வந்து செத்து போன அந்த நிலைமையில இருக்குதோ, நம்ம உறுப்பு செத்து போய் ஒண்ணுமே பண்ண முடியாத அஹ், உம், நிலைமையில இருக்குதா, அதை வந்து கர்த்தர் வந்து உயிர்ப்பிக்க வல்லமையுள்ளவர். அடுத்தது வந்து நெக்ஸ்ட் மனாசே வந்து பன்னிரெண்டு வயதா இருக்கும்போது தான் ராஜ்யபாரம் எடுப்பான். அவன் பன்னிரெண்டு வயதுல தான் ஒருத்தன் ராஜாவாகிறான்றதுப்ப எவ்வளோ பெரிய விஷயங்க. அது வந்து கர்த்தரோட பார்வைக்கு ஒரு பன்னிரெண்டு வயது நிரம்பினவன் அஹ், மனாசே அவன் வந்து அஹ், ராஜாவாகிறான். ஆஹ் யாக்கோபின் குமாரர்கள் வந்து பன்னிரெ பன்னிரெண்டு கோத்திரம், அதாவது தன்னோட பிள்ளைங்களை ஆஹ் யோசேப்புக்கு முன்னாடி ம- வாங்குறப்ப, யோசேப்புக்கு முன்னாடி பஞ்சம் வந்தப்ப அவங்க போய் நிக்கிறப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பன்னிரெண்டு சகோதரர்கள் நாங்கள் ஒரு தகப்பன் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இளையவன் காணா போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பு முன்னாடி தானியம் கொள்றதுக்கு போய் நிப்பாங்க. அப்ப அவங்க வந்து குழியில தள்ளி விட்டு அவனை அவமானப்படுத்தி ஆஹ் அவனை வித்து அப்படி இருக்க அவன்கிட்ட எந்த இடத்துல ஆஹ் வந்து அவன் சொன்ன சொப்பனத்துக்கு அகெயின்ஸ்டா பண்ணாங்களோ அதே இடத்துல அவன் முன்னாடியே கர்த்தர் அவங்கள நிக்க வைப்பாரு. ஆஹ் அது வந்து அஹ் கர்த்தரோட அற்புதம் அந்த இடத்துல வந்து விளங்கும். அவர் சொன்ன வார்த்தைகள் அந்த இடத்துல விள அந்த இடத்துல செயல்படும்.
பனிரெண்டு அப்போஸ்தலர் அவங்கள தான் வந்து என்ன பண்ணுவார், அனுப்புவார். பனிரெண்டு அப்போஸ்தலர் ஏசப்பாவோட ஊழிய ஊழிய இதுல வந்து பனிரெண்டு அப்போஸ்தலர் தான் அவரு தெரிந்து கொண்டார். பனிரெண்டுன்றது ரொம்ப முக்கியமானது. வேதத்துல வந்து நிறைய காரியங்கள் பனிரெண்டு அப்படின்ற இதை குறித்து இருக்கு. நான் சில விஷயத்த மட்டும்தான் சொல்லியிருக்கேன். பனிரெண்டுன்றது நமக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. ஹேண்ட் ஆஃப் லார்ட் ஏ மேல நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். ஹேண்ட் ஆஃப் லார்ட் ஏ மேல நான் கேட்டதெல்லாம் பெற்றுக்கொள்வேன். எஸ்ரானா நெகேமியானா ஏ மேல கர்த்தர் கரம். எஸ்ரனா தெபோரானா ஏ மேல கர்த்தர் கரம். கொடுக்கும் கரம், வழி நடத்தும் கரம், காக்கும் கரம், விலகாத கரம். ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேலையில கேட்டுக்கொண்டுட்டு இருக்க ஒவ்வொரு மேல தேவ கரம் இறங்கணும் ஏசப்பா. இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல அப்பா கர்த்தர் அவங்கள ஒரு அப்பா அவங்கள தொடணும் ஏசப்பா. எந்த காரியத்தை குறித்து தங் அப்பா கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாங்களோ இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. உன்னை இருக்கிற அந்த கொஞ்ச நாள்ல கொஞ்ச பலத்துல இருந்தோம் என் நாமத்தை மறுதலிக்காமல் இருப்பதனால உன்னை உயர்ந்த ஸ்தானத்துல வைப்பேன்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. அப்பா அதே மாதிரி அவங்கள என்னென்ன காரியங்களை குறித்து கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுங்கப்பா. ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாற்றையும் சுகந்தரித்து கொள்ளுவான்னு சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. என்ன பிரச்சனைகள், கடன் பிரச்சனையா அப்பா எனக்கு தெரியலப்பா, அப்பா நீங்க பாருங்கப்பா. அப்பா அந்த பன்னிரெண்டு அப்பா கூடைய அவன் மீதி எடுத்தாலே ஏசப்பா, அப்பா அதை எடுத்து சோஸ்திரம் போட்டாலே ஏசப்பா. இருக்கிறது கையில ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்காம அப்பா அதை எடுத்து சோஸ்திரம் போடணும்ப்பா. கையில வச்சிருக்க அப்பா ஒரு ஒரு கலசம் எண்ணெயும் ஒரு குடம் மாவையும் வைத்து தானேப்பா நீங்க அப்பா அந்த இடத்துல அந்த பாத்திரங்கள் எல்லாம் வாங்கி நிரப்பி வழிந்து வழியிற ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்களே ஏசப்பா. அதே மாதிரி மோசே கையில ஒண்ணுமே இல்ல அப்பா, அவன் கைகள்லான ஒரு கோலை கொடுத்து கையில நீட்டு அப்படின்னு சொன்னீங்களே ஏசப்பா. அந்த செங்கடல் பிரிந்ததுல ஏசப்பா. அப்பா இந்த காரியத்துல கர்த்தர் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும் ஏசப்பா. இந்த பன்னிரெண்டாவது மாதத்துல அப்பா அன்னைக்கு ஒரு சிறு பெண்ணை எப்படி மரித்த பெண்ணை எழுப்புனீங்களோ அப்பா, பஞ்சத்துல இருக்கிற அப்பா யோசேப்பை பாக்குறதுக்கு அப்பா பன்னிரெண்டு சகோதரர்களும் அப்பா போய் தானியம் கொள்றதுக்கு போனாங்களே ஏசப்பா. எங்க நாட்டுல எங்க ஊர்ல அப்பா எங்க குடும்பத்துல எங்க பிள்ளைகள் மத்தியில என்ன பஞ்சம் இருக்குதோ எல்லாத்தையும் மாற்றி போட்டு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.